இந்த சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற தமிழக அரசுக்கும் பள்ளிக்கல்வித்துறை, பொது நூலகத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாணவ நண்பர்களுக்கும் எனது வணக்கம். இங்கே சிறப்புரை நிகழ்த்த என்னோடு வருகை தந்திருக்கிற தமிழகத்தின் ஆகச்சிறந்த கவிஞர் சுகேத்ராணி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வட்டார வழக்கில் வட்டார வழக்கு நாவல்களில் அழகியலும் அரசியலும் அல்லது அழகியலும் அவசியமும் என்கிற தலைப்பிலே எனது உரை. வட்டார வழக்கில் இலக்கியங்கள் எழுதப்பட வேண்டுமா என்கிற கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிற இன்றைய சூழலில் இந்த தலைப்பிலே பேச வந்திருக்கிறேன். அண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது எழுத்தாளர் தேவி பாரதிக்கு அறிவிக்கப்பட்டது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த விருது அறிவிக்கப்பட்ட அன்று ஒரு குறும்பட்டியல் வெளியிட்டார்கள். அந்த விருது சாகித்ய அகாடமி விருதுக்கான இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் மூன்றாம் ஆண்டுக்கான ஒரு குறும்பட்டியல். அந்த பட்டியலில் ஈமம் என்கிற என்னுடைய நாவல் இடம்பெற்றிருந்தது. இறந்து போன ஒரு மனிதன் மூன்று நாள் பிணவரையில் இருந்து பிணவரையிலே பிணக்கூறு ஆய்வு செய்கிற போது பிழைத்து கொள்கிற அந்த மனிதன் பிணவரையிலிருந்து வெளியே வருகிற போது இந்த சமூகம் அவனை எப்படி எதிர்கொள்கிறது, அவன் வாழ்வதற்கான என்ன போராட்டங்களையெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது என்கிற ஈமம் நாவல் வடார்காடு வட்டார மொழியில் எழுதப்பட்ட நாவல். அது அந்த பட்டியலில் இடம்பெற்ற போது ஒரு பத்திரிகையாளர் நண்பர் தன்னுடைய முகநூலிலே ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த நாவலுடைய சிறப்புகளை சொல்லி, வடார்காடு மாவட்டத்தின் வட்டார மொழி தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது, வட்டார மொழிகள் இந்த சமூகத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என்கிற ஒரு ஆதங்கத்தோடு அந்த பதிவை போட்டார். அதற்கு வேறொரு எழுத்தாளர் பின்னூட்டம் போடுகிற போது, வடார்காடு மாவட்ட வட்டார மொழி அழகியல் அற்றது, நுட்பமான வார்த்தைகளை கொண்டது அல்ல என்கிற ஒரு பின் பின்னூட்டத்தை போட்டிருந்தார். அப்போது ஒரு பெரிய விவாதம் கிளம்பியது. இந்த பின்னணியில் வட்டார வழக்கு நாவல்களில் அழகியல் என்கிற தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். பொதுவாகவே வட்டார வழக்கு இலக்கியத்தை நாம் இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று, ஒரு வட்டாரத்தில் ஒரு குறிப்பிட்ட புவியியல் நிலப்பரப்பில் அல்லது ஒரு இனக்குழுவில் இனக்குழுவினுடைய வாழ்வியலை சார்ந்து எழுதப்படுகிற இலக்கியம். இன்னொன்று ஒரு வட்டாரத்தில் அல்லது இனக்குழுவில் பேசப்படுகிற வட்டார மொழியில் எழுதப்படுகிற இலக்கியம். ரெண்டுக்கும் நீங்கள் வேறுபாடு புரிஞ்சுக்கணும். ஒன்று, அந்த வட்டத்தில் இருக்கிற அந்த வட்டாரத்தில் இருக்கிற மக்களை பற்றி எழுதுகிற பொதுவான இலக்கியம். இன்னொன்று, அந்த வட்டார மக்களின் மொழியிலேயே எழுதப்படுகிற அந்த வட்டார மொழியில் எழுதுகிற இலக்கியம். முதல் வகை இலக்கியம் தமிழில் எழுதப்படுகிற அல்லது பிற மொழியில் மொழிகளில் எழுதப்படுகிற அல்லது உலக மொழிகளில் எழுதப்படுகிற பெரும்பான்மையான இலக்கியங்களை இந்த வகையில் சேர்த்து கொள்ளலாம். அது ஏதோ ஒரு ஊரை சார்ந்து அல்லது வட்டாரம் சார்ந்து, மாநிலம் சார்ந்து, நிலம் சார்ந்து எழுதப்படுகிற இலக்கியம். வட்டார மொழியில் எழுதப்படுகிற இலக்கியம்தான் இரண்டாவது வகை. அதை பற்றி தான் நான் பேச இருக்கிறேன். அது அந்தந்த பகுதி மக்களுடைய பேச்சு வழக்கில் எழுதப்படுகிற இலக்கியம். கூடுதலாக சொல்லப்போனால் அவை கொச்சையான பேச்சு மொழிகள், அந்த மொழியில் எழுதப்படுபவை என சொல்லப்படுகிறது. தமிழ்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் சுமார் இருபத்தி ரெண்டு வகையான வட்டார மொழிகள், வட்டார வழக்கு தமிழ் மொழிகள் தமிழ் மக்களால் பேசப்படுவதாக சொல்லப்படுகிறது. அவற்றில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மதுரை, Chennai வட்டார மொழிகள் பிரபலமாக இருக்கின்றன. இந்த மொழிகள் தமிழ் என்ற பொது மொழியிலிருந்து சற்று மருவியவை. ஆனால் அவற்றை பொது மொழி பேசும் மக்களால் பெரும்பாலும் புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்ல வர விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். எல்லாமே தமிழ் தான். நீங்கள் சொல்கிற நெல்லை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ், Chennai தமிழ், அப்புறம் நடுநாட்டு தமிழ், எல்லா மொழியுமே எல்லா எல்லா வட்டார வழக்கு மொழிகளுமே தமிழ் மொழிகள் தான். ஆனால் வட்டார மொழியாக ப பிரிந்து கிடக்கிறது. இதை பொதுவாக தமிழ் பேசுகிற அத்தனை பேராலும் புரிந்து கொள்ள முடியும். நெல்லை தமிழ், கொங்கு தமிழ், மதுரை தமிழ் ஆகியவற்றில் அதிக அளவிலான இலக்கிய நூல்கள் எழுதப்பட்டுள்ளன. அதிலும் நெல்லா நெல்லை வட்டார மொழியிலும் கொங்கு வட்டார மொழியிலும் அதிகமான நாவல்கள் வந்திருக்கின்றன. வட்டார வழக்குகளில் பெரும்பாலும் சொற்களின் ஒலிப்பு முறைகள் தான் வேறுபடுகின்றன. இங்கே இங்கே என்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்தோம் இல்லையா? இங்கே இங்கே என்கிற வார்த்தை தஞ்சாவூர், வடார்காடு மாவட்டங்களில் இங்க என்று சொல்கிறார்கள். திருநெல்வேலியில் இங்கன என்றும், ராமநாதபுரத்தில் இங்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. யாழ்ப்பாணத்தில் இங்கை அப்படின்னு சொல்கிறாங்க, இங்கை இங்கைன்னு சொல்கிறாங்க. மட்டக்களப்பில் இஞ்ஞ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே தமிழ் தான். அந்த இங்கே என்கிற இங்கே என்கிற ஒரே ஒரு வார்த்தை தான்.
அதே போல் தான் அவங்க அவங்க என்கிற வார்த்தையை மதுரையில் வந்து அவிங்க அப்படின்றாங்க, அவிங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நெல்லையில் அவங்க அவங்க வந்துட்டாங்களா அப்படின்றாங்க. குமரியில் அவால்னு சொல்கிறாங்க. இப்போ பிராமணர்கள் அவால் இவால் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இதே வார்த்தையில் தான் அந்த ஒலிப்பு முறைகளில் தான் வேறுபாடு இருக்கிறது. இந்த அடிப்படையில் முதல் வட்டார மொழி நூலாக கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் மாணவர்கள் படிச்சிருக்கலாம். எப்பவுமே வகுப்பு முடிஞ்சால் வாத்தியாருங்க தான் கேள்வி கேட்பாங்க. இங்கே பேசி முடிஞ்சால் நீங்கள் கேள்வி கேட்க போகிறீங்க, அதனால் நீங்கள் தான் கவனமாக கேட்கணும். வட்டார மொழி நாவலாக முதல், அதாவது தமிழில் முதல் வட்டார மொழி நாவலாக ஆர் சண்முகசுந்தரம் எழுதிய நாகம்மாள் என்கிற நாவல் சொல்லப்படுகிறது. ராஜம் கிருஷ்ணனுடைய குறிஞ்சித்தேன், பா சிங்காரம் எழுதிய புயலிலே ஒரு தோணி ஆகிய நாவல்கள் வட்டார மொழி வட்டார மொழி இலக்கியங்களிலே பெயர் பெற்ற நாவல்கள். கி ராஜநாராயணன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கீரா கரிசக்காட்டு மேதைன்னு சொல்லுவாங்க. கீரா வந்து இந்த வட்டார வழி நா வட்டார மொழி நாவல்களில் வந்து வெகுஜனப்படுத்தி பிரபலப்படுத்தினார். அதற்கு பெரும் ஆதரவை பெற்று தந்தது கி ராஜநாராயணன். பாமாவினுடைய சங்கதி, கருக்கு, பூமணி கேள்விப்பட்டிருப்பீங்க, சாகித்ய அகாடமி விருதுவான பெற்ற எழுத்தாளர். பூமணியுடைய பூமணியினுடைய பிறகு கண்மணி குணசேகரன் நடுநாட்டு எழுத்தாளர், அவருடைய அஞ்சலை, சா பாலமுருகன் எழுதிய சோழகர் தொட்டி, பாண்டியக்கண்ணன் எழுதிய சலவான், சலவான் நாவல் தாழ்த்தப்பட்ட அதை ஒடுக்கப்பட்ட ஒரு துப்புரவு தொழிலாளிகளுடைய நாவல். இமயத்தினுடைய கோவேரி கழுதைகள், அழகிய பெரியவனுடைய தீட்டு, தகப்பன் கொடி, தோப்பில் முகமது மீரானின் ஒரு கடலோர கிராமத்தின் கதை, சாய்வு நாற்காலி, தமிழ் பிரபாவின் பேட்டை, இந்த Chennai மாநகரத்தைச் சேர்ந்த தமிழ் பிரபா என்கிற எழுத்தாளர் எழுதிய பேட்டை நாவல், மா காமுத்துரை எழுதிய கலவை நாவல், அண்மையிலே வந்த நாவல், பெருமாள் முருகனின் மாதொருபாகன், அர்த்தநாரி என ஏராளமான நாவல்களை உதாரணமாக சொல்ல முடியும். சு வேணுகோபால், நாஞ்சில் நாடன், கரண் கார்கி நேற்று இங்கே வந்து பேசிட்டு போனார்னு நினைக்கிறேன். பாக்கியம் சங்கர், வண்ணநிலவன், ஜோடி குரூஸ் என ஏராளமான எழுத்தாளர்கள் வட்டார மொழி நாவல்களை வெகு சிறப்பாக எழுதியிருக்கிறார் எழுதி வருகிறார்கள். நான் இப்போ படிக்கிற பேரில் ஏதாவது கேள்விப்பட்ட மாதிரியான கொஞ்சம் பேராவது இருக்கா? இருக்கு இல்லையா? கீரா மட்டும்தான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொன்ன இந்த படைப்பாளிகளில் நிறைய பேரை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி, நேற்று, இன்றைக்கி, நாளைக்கெல்லாம் பார்ப்பதற்கான வாய்ப்புகளை அரசாங்கம் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. இப்படி வட்டார மொழியில் எழுதப்படுகிற நாவல்களில் இந்த நாவல்களை பற்றி ஜெயமோகன் ஒரு கட்டுரையில் ஒரு கருத்தை சொல்கிறார். உடம்பெங்கும் இதய துடிப்பு ஓடினாலும் மணிக்கட்டின் நாடி துடிப்பை பார்ப்பதைப் போல, புரிய நினைக்கிறேன், உடம்பெங்கும் இதய துடிப்பு ஓடினாலும் மணிக்கட்டில் நாடி துடிப்பை பார்ப்பதைப் போல வட்டார வழக்கு வசைகளில்தான் சிறப்பாக வெளிப்படுகிறது என ஜெயமோகன் சொல்கிறார். வசைன்னா உங்களுக்கு புரியும். அப்படி பார்த்தால் தமிழ் பிரபாவின் பேட்டை நாவல், சிறந்த நாவலுக்கான விருது வாங்கிய நாவல் பேட்டை நாவல், மா காமுத்துரையினுடைய கலவை தற்போது வந்த நாவல், இந்த நாவல்களில் ஏராளமான வசை சொற்கள், சொலவடைகள் ரசிக்கும்படியாக வந்திருக்கிறது. காமத்துறையினுடைய கலவை நாவலில் அது வந்து கட்டுமான தொழிலில் ஈடுபடுகிற தொழிலாளிகளுடைய நாவல். முழுமையாக வட்டார மொழியிலே, வட்டார வழக்கு மொழியிலே எழுதப்பட்ட அந்த கலவை நாவலில் ஒரு ஒரு காட்சி வரும். அந்த உறவினர்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வரும். ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் சண்டை போட்டுக்கும் போது என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு அப்பா பையன் இல்லை அம்மா பொண்ணு அம்மா பையன் சண்டை போடுவாங்க இல்லையா? ரொம்ப நெருக்கமான சொந்தத்துக்குள்ளே சண்டை வரும்போது அப்போ ஒரு ஒருத்தர் சொல்லுவார், பல்ல குத்தி மோந்து பார்த்தா நாத்தம் தான் அடிக்கும் அப்படின்னுவார். அவர் எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, நம்ம பல்லு தான், அதை குத்தி மோந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நாற்று அடிக்கும். அப்படி தான் வந்து உறவு. நம்ம உறவுக்குள்ளே சண்டை போட்டுக்கணும்னா அது வந்து அசிங்கமாக தான் போகும். இதை அதை அதை வந்து அந்த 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 காட்சியை வலிமைப்படுத்துவதற்காக இப்படி ஒரு பழமொழி சொல்லுவார் அவர், அந்த சொலவடையை சொல்லுவார். அதை போல் அதே போல் நீவாநதி நாவல் என்னுடைய முதல் நாவல். அந்த நாவலில் ஒரு சின்னசாமின்னு ஒரு ஒரு பெரியவர் வந்து தன்னோட மகளை வந்து மச்சானுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிவு பண்ணுவார், சொந்த மச்சானுக்கு. அந்த வாத்தியார் வந்து கேட்பார், ஏங்க பெரியவரை மச்சானுக்கு போய் பணம் கொடுக்குற, எங்கேயாவது அசலில் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு அவர் கேட்பார். அதுக்கு அந்த சின்னசாமி சொல்லுவார், மச்சானை விட மயிரை விட கருப்பும் இல்லை, மச்சானை விட உறவும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். மயிரை விட கருப்பும் இல்லை, மச்சானை விட உறவும் இல்லை. மயிரை விட கருப்பு நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. டை அடித்த மயிறுன்னு நான் சொல்லலை, அசல் முடி, அந்த கருப்புக்கான உதாரணம் அது. அதை விட கருப்பு இல்லைன்னா அந்த ஊமைகள் தான். அதே மாதிரி உறவுகள் வந்து மச்சானோட ஒரு பெரிய உறவே கிடையாது. அதுக்கு ஏன் பொண்ணு கொடுக்கக்கூடாது? நீங்கள் அறிவியல் ரீதியாக பேசுறதெல்லாம் வேறு, சொந்தத்தில் பொண்ணு கொடுக்கலாமான்றதெல்லாம் அது இரண்டாவது கேள்வி. இப்போ இந்த மாதிரியான சொலவடைகள் நிறைந்த வட்டார வழக்கு நாவல்கள்.
தமிழ் பிரபா அந்த பேட்டை நாவலை ஒரு இடத்துல எழுதுவார், ஒரு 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 வரி வரும், கொத்தா பிழுக்கா பையா, அதை விடு, என்ன மேட்ரு தேடின்னு வந்தியா அப்படின்னு கேட்பார். அதுக்கு அவன் சொல்லுவான், இப்போ இன்னொரு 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 கேரக்டர், என் பையன் தோஸ்து ஒருத்தன் கேறான், இதெல்லாம் நம்ம வார்த்தை கேறான், நம்ம வீட்டை போர்டு ஆட சொல்ல கேம் பார்த்தேன், மெர்சல் ஆகிட்டேன். இப்போ மெர்சல்னு ஒரு படம் வந்துருக்குதுல்ல, மெர்சல் படம் ஏதோ ஒன்று வந்துருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் பிரபா இப்போ தமிழ் சினிமாவில் தான் இருக்கார். மெர்சல் ஆகிட்டான் அப்படின்னு. இது சென்னை வட்டார வழக்கு. இதை போலவே கந்தர்வன் கேள்விப்பட்டிருப்பீங்க, எழுத்தாளர் கந்தர்வன் ஒரு ஒரு வார்த்தையை சொல்லுவார். இருட்டோட அடர்த்தியை சொல்கிறதுக்கு கிள்ளிட்டு கிட்டவே நிற்கலாம், கிள்ளிட்டு கிட்டவே நிற்கலாம். அந்த கண்ணை கட்டி விளையாடுவாங்க பார்த்துருக்கீங்களா? கண்ணாமூச்சி விளையாடுவாங்க. கண்ணை கட்டிட்டாங்கன்னா சுற்றி விட்டுட்டு பின்னாடியே நிற்பாங்க. அவர் முன்னாடி கை கட்டின்னு கையை நீட்டின்னு ஓடுவார், நம்ம பின்னாடியே போவான், கண்டுபிடிக்க முடியாது கண்ணில் துணி கட்டுறதுனால. அதை போல் இருட்டு, இந்த கபீர் இருட்டு, மை இருட்டு, அப்புறம் அடர்த்தியான இருட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த இருட்டாக பயங்கரமான இருட்டாக இருக்கும்போது கிள்ளிட்டு பக்கத்துலேயே நிற்கலாமா? தெரியாது நிற்கிறவர். அதுதான் கந்தர்வன் சொல்கிறார், கிள்ளிட்டு கிட்டவே நிற்கலாம். இதைவிட ஒரு காட்சியை விரிவுபடுத்த, ஒரு காட்சியை ஆழப்படுத்த இதை விட வேறு என்ன உரிமை உவமை வேண்டும்? இப்படியான அழகியல் நாட்டுப்புற மக்களிடம் இருக்கிறது. அதை பயன்படுத்துகிற நான் வட்டார வழி வட்டார மொழி நாவல்களில் இந்த அழகியல் இருக்கிறது. ஆனால் வட்டார மொழி இலக்கியம் என்ப என்றாலே கொச்சையானது, வசைமொழிகள் நிறைந்தது என்கிற குற்றச்சாட்டு மற்ற வட்டார மொழிகளை விட, நான் சொல்கிறேன் இந்த மதுரை தமிழ், கொங்கு தமிழ், இந்த வட்டார மொழிகளை விட வடார்காடு ம வட்டார மொழிக்கு அதிகமாகவே எழுப்பப்படுகிறது. சென்னை சென்னைனாவே கலீஜுன்னுவாங்க, கலீஜு பிடிச்சவங்க. சென்னை பாஷையை வந்து ரொம்ப கசமாலம் அப்படின்னுவாங்க. இதை மாதிரியான வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த குற்றச்சாட்டு வந்து சென்னை தமிழுக்கும் நான் சார்ந்திருக்கிற வடார்காடு மாவட்ட தமிழுக்கும் ரொம்ப காலமாகவே இருக்குது. நாம் என்ன எங்கள் பக்கம் என்ன சொல்லுவோம்னா, வந்து விட்டாயா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? வண்டியா, தின்று விட்டாயா, துண்டியா, போட்டியா அப்படின்வாங்க. போய் விட்டாயான்றதை போட்டியா, இழுத்து கொண்டு போனான், இசுக்குன்னு போட்டான், இப்படி தானே சொல்கிறோம். இதை வந்து என்ன சொல்கிறாங்க இலக்கிய உலகமும் தமிழ் உலகமும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப இது இந்த இந்த பாஷையை வந்து இந்த இந்த தமிழ் உச்சரிப்பே வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து வட மாவட்ட வட்டார மொழிகளில் எழுதி கொண்டிருக்கிற ஒரு எழுத்தாளன் என்கிற முறையிலே இதை நான் வந்து ரொம்ப பலமாக மறுக்கிறேன். எங்களுடைய வட்டார மொழியும் இந்த வடார்காடு தொண்டை மண்டல வட்டார மொழியும் வந்து மற்ற வட்டார மொழிகளைப் போல மிக சிறப்பான மொழியாகவே நான் இங்கே பதிவு செய்கிறேன். இம்மா நேரமாக என்ன பண்ணியிருந்தா அப்படின்னு கேட்பாங்க. இம்மா நேரம் சொல்லுவாங்க இல்லையா, எவ்வளோ நேரம்டான்னு கேட்குறதுக்கு இம்மா நேரம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம் இல்லையா. இம்மா அப்படின்னா பெருசுன்னு அர்த்தம். அந்த மா சொல்கிறாங்க இல்லையா, அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா அந்த அந்த வார்த்தையினுடைய நீளத்தை சொல்கிறதுக்கு இம்மா நேரம். மா என்பது பெரிய, மாமன்னன் சொல்கிறாங்களா, மாமன்னன். இப்படி நீங்கள் சொல்கிற இந்த கொச்சையான Chennai தமிழ் சொல்கிற வடர் மா வடார்காடு மாவட்ட தமிழ் என்று சொல்கிற இந்த மொழியில்தான் செந்தமிழிலிருந்து பயன்படுத்துகிற இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகின்றன. வட வடகாடு மாவட்ட மொழி வந்து எந்த வகையில் சிறந்தது என்ற ஒரு ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்லி முடிச்சுக்கிறேன். அட்டை காட்டிக்கினே இருக்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து உழவு தொழில், எங்கள் ஊர்லலாம் வந்து பயிர் தான் வைப்போம். கேழ்வரகு நடுவாங்க, கம்பு சோளமெல்லாம். பெரும்பாலும் வந்து கிணற்று பாசனம், எங்களுக்கு ஆற்று பாசனம்லாம் கிடையாது, ரொம்ப குறைவு தான். கிணத்துல வந்து கவலை ஓட்டி ஏற்ற அரைச்சி தண்ணி கட்டுவோம். அப்போ கம்பு பயிர் கேவுரு பயிர்களெல்லாம் வந்து நாற்று நடும்போது தண்ணி கட்டும்போது ஒருத்தர் கவலை ஓட்டுவார், ஒருத்தர் வந்து தண்ணி கட்டுவார். கிணத்துலேருந்து காவாயில் போய் தண்ணி பாத்தியில் பாயும். தண்ணி வந்து சின்ன காவாயில் போகும்போது தண்ணி அங்கங்கே எடுத்துன்னு ஓடும், பின்னாடியே ஓடணும் ஒருத்தருக்கு. தண்ணி பயிர் வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும், நீங்கள்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. அப்போ பின்னாடியே ஓடும்போது அவசரமாக ஓடணும். ஏ கவலை ஓட்டுறவர் வந்து கிணத்துல இருப்பார், தண்ணி கட்டுறவர் நிலத்துல இருப்பார். கம்பு பயிர் முழு முழுக்க மூடின்னு இருக்கும், எங்கே இருக்காங்கன்னே தெரிய மாட்டேன், தெரியாது. அப்போ கவலை ஓட்டுறவர் கேட்பார், ஆ எங்கடா இருக்கிற? இதோ இங்கே தான் இருக்கிறேன் நைனா. இதே வந்துட்டியாடா? தோ தோ வந்துட்டேன் நைனா. அப்போ அவனுக்கு எங்கே இருக்கிறாய் மகனே? இதோ இங்கே இருக்கிறேன் அப்பா அப்படின்லாம் சொல்ல முடியாது. எங்கடா இருக்கிற? இதோ இருக்கிறேன் நைனா. இப்படி எமது மக்கள், வடார்காடு மாவட்ட மக்கள் சுருக்கு எழுத்து வருவதற்கு முன்பாகவே சுருக்கு தமிழை கண்டுபிடித்தவர்கள். அவங்களால் சுருக்கி தான் பேச முடியும். ஒரு மொழியின் பயன்பாடும் அதனுடைய வளமும் வந்து மக்கள் பயன்படுத்துவது தான் இருக்கிறது என்கிற கருத்தை நான் இங்கே முன்வைக்கிறேன். இப்படியாக ஒரு மொழியும் அதன் பயன்பாடும் அவர்களின் அவர்களின் தேவையின் பொருட்டு விரியும் அல்லது சுருங்கும், அழகு பெறும் அல்லது வழக்கழிந்து காணாமல் போகும். எனவே மக்களின் இலக்கியங்களை அவர்களின் பயன்பா அவர்களின் பயன்பாட்டு மொழியில் எழுதுகிற போதுதான் அவை கூடுதலாக சென்று சேரும். அது காலத்தின் அவசியம். எனவே வட்டார மொழி இலக்கியங்களை எழுதுவது மேலும் மேலும் தொடர வேண்டும், அது பரவலாக்க ப பரவலாக போய் சேர வேண்டும் என தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.